இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காவனூர் வீதியில் டாப் 5 காளைகளின் ரன்னிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. காவனூர் வீதியில் பரிசு பெற்ற அனைத்து காளைகளுக்கும் காளையின் காதலன் Yuvi YouTube channel சார்பாக வாழ்த்துக்கள்.
எங்களுக்கு வந்து காவல்துறை அதிகாரி தான் எங்களுக்கு முக்கியம். காவல்துறை அதிகாரி சொன்னாங்கன்னா நாங்கள் அந்த நிமிஷம் பாட்டு நிறுத்திடுவோம்.
765 NTR Rajahuli. 770 போல்ரெடியா பைபாஸ் வாணி. 780, 780 தேவர்மான் பேட்டை.
ஆதி பகவான், left side sir, தெருவில் லெஃப்ட், வீதியில லெஃப்ட், மந்திரி லெஃப்ட், அப்பா, கொல்லூர் ஆதி பகவான். ரெண்டு, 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 ரெண்டு. அடா, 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 பாருங்க, அபாருங்க, பாருங்க, ரெண்டு, ரெண்டு, ரெண்டு. ஆதி பகவானுக்கு வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
கொல்லூர் ஆதிபகவான் 787.